அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய அடிப்படை கொள்கைகளை நிராகரிக்கக்கூடிய மிர்சா குலாம் அஹ்மது காதியானியின் வாதங்களை பற்றி பார்க்கலாம். கண்ணியமானவர்களே, கியாமத்துக்கு அருகாமையில் முஸ்லிம் சமுதாயத்தினர்களுக்கு இமாமாக, முஸ்லிம் உம்மாவிற்கு அமீராக வர இருக்கும் மஹ்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழியை இமாம் அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய புத்தகத்தில் கிதாபுல் மஹ்தி என்கிற தலைப்பின் கீழ் பதிவிட்டுள்ளார்கள். அன்னார் அவர்கள் கூறுகிறார்கள், கியாமத்துக்கு அருகாமையில் வர இருக்கும் மஹ்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவராக இருப்பார். நல்லா கவனிங்க, இமாம் மஹ்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவராக இருப்பார் அப்படின்னு நபி சொல்றாங்க. அதாவது குறைஷி வம்சத்தை சேர்ந்தவராகவும் அஹ்ல பைத்தாவாகவும் இருப்பார். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அவரின் பெயர் என்னுடைய பெயராக இருக்கும். அதாவது மஹ்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பெயர் என்னுடைய பெயரான முஹம்மதாக இருக்கும். மேலும் நபி சொல்றாங்க, அவரின் தந்தையின் பெயர் என்னுடைய தந்தையின் பெயரான அப்துல்லாவாக இருக்கும். நல்லா கவனிங்க, மூன்று விஷயத்தை சொல்லி இருக்கிறாங்க. ஒன்னு, மஹ்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவராக, அஹ்ல பைத்தாக, குறைஷி வம்சத்தை சேர்ந்தவராக இருப்பார். ரெண்டு, அவரின் பெயர் முஹம்மதாக இருக்கும். மூணு, அவரின் தந்தையின் பெயர் என்னுடைய தந்தையின் பெயரான அப்துல்லாவாக இருக்கும் என்று நபி சொல்லியிருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, இந்த மஹ்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி மிர்சா குலாம் அஹ்மது காதியானி என்ன சொல்றாரு? மிர்சா குலாம் அஹ்மது காதியானி எழுதிய ஒட்டுமொத்த நூல்களின் தொகுப்பிற்கு பெயர் தான் ரூஹானி ஹசாயின். அந்த ரூஹானி ஹசாயினிலே பாகம் 8 பக்கம் 275 அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மிர்சா குலாம் அஹ்மது காதியானிக்கு அறிவித்து தந்ததாக மிர்சா பதிவிடுறார். அல்லாஹ் என்ன சொன்னாரா? மிர்சா குலாம் அஹ்மது காதியானியே, மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து இருக்கும் மஹ்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேற யாரும் கிடையாது, அது நீதான் அப்படின்னு அல்லாஹ் சொன்னதாக மிர்சா பதிவிடுறார். கண்ணியமானவர்களே, மிர்சா குலாம் அஹ்மது காதியானி எவ்வளவு பெரிய கேடுகட்டவர் என்றால் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவின் மீதே பொய் சொல்ல தயங்க மாட்டார். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவின் மீதே பொய்யை இட்டுக்கட்ட தயங்க மாட்டார் என்பதற்கு ஆதாரமாக அவருடைய புத்தகங்களிலிருந்து ஒரு சில சான்றுகள்.
ரூஹானி ஹசாயின் பாகம் 13 பக்கம் 162ல சொல்றாரு, குலாம் அஹ்மதாகிய நான் முகல் பர்லாஸ் என்கிற குடும்பத்தை சேர்ந்தவனாக இருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபடி அஹ்லே பைத்தாகவோ குறைஷி வம்சத்தை சேர்ந்தவராகவோ மிர்சா கிடையாது. அடுத்தது சொல்றார் பாருங்க, என்னுடைய பெயர் குலாம் அஹ்மதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபடி அவரின் பெயர், அதாவது மிர்சாவின் பெயர் முஹம்மதாக இருக்கவில்லை. அடுத்தது சொல்றார் பாருங்க, என்னுடைய தந்தையின் பெயர் குலாம் முர்த்ததாவாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தபடி மிர்சா குலாம் அஹ்மது காதியானியின் தந்தையின் பெயர் அப்துல்லாவாக இருக்கவில்லை. எனவே மிர்சா குலாம் அஹ்மது காதியானி திட்டவட்டமாக மஹதியாக இருப்பதற்கு தகுதியற்றவர். மேலும் அல்லாஹு தாலா தன்னை மஹதியாக ஆக்கியுள்ளான் என்று கூறி அல்லாஹுவின் மீது பொய்யை இட்டுக்கட்டி பொய்யை புனையக்கூடிய மாபெரும் ஒரு பொய்யர் என்பதும் நிரூபணமாகிறது. கண்ணிமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு பொய்யரையா நம்மில் சிலர் நபியாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நேர்வழி காட்டுவானாக. மிர்சா குலாம் அஹ்மது காதியானியை பற்றி இன்னும் விரிவாக பார்ப்பதற்கு அடுத்த ஒரு தகவலை எதிர்பார்த்து காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.